Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்ப சுவையான சூப்பரான ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் காய்ச்சல் வந்து போன பிறகும் இது போல் ஒரு குழம்பு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அது உங்களோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ரெகுலர் பேசிஸில் இந்த குழம்பை வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். எல்லார் வீட்லேயுமே பாட்டிங்கெல்லாம் செய்யக்கூடிய ஒரு ட்ரெடிஷ்னல் குழம்பு தான் இது. இதை பக்காவாக எப்படி செய்யறதுன்றதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுங்க. வறுக்கும் பொழுது மிளகோட வாசனை லைட்டாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் அடுத்தடுத்த பொருட்கள் சேர்த்துக்கலாம். இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு சேர்த்துக்கலாம். மிளகோட அளவு அதிகமாக இருக்கணும், கடுகோட அளவு குறைவாக இருக்கணும். கடுகோட அளவுலேருந்து பாதி அளவு, அதாவது கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் சேர்க்கணும். கடுகு சேர்த்த உடனே கலர் மாறும், உங்களுக்கே தெரியும். அது போல் சேஞ்ச் ஆகும்போது மணமும் நல்லா சூப்பராக வரும். அது வரைக்கும் கைவிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒன்றரை சென்டிமீட்டர் நீளமுள்ள சுக்கு துண்டை இடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. சுக்கு நிறைய சேர்த்துற வேணாம். நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய குழம்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர்லேருந்து எட்டு பேர் வரைக்கும் யூஸ் பண்ணுற அளவு தான். அதுக்கு உண்டான அளவுகள் நான் சொல்லிகிட்ருக்கேன். இது ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது போல் நல்லா பொடியாக இதை செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா இது ஒரு ஃபைன் பவுடராக இருக்கணும். ரொம்ப நம்ம ஃபைன் பவுடராக சலிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. குடுமான அளவு ரொம்ப திரி திரியாக இல்லாமல் பவுடராக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு செய்யறதுக்கு ஒரு சட்டி வச்சுட்டு நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது எம்எல் அளவுள்ள நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லாவே பொரியட்டும். இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் மட்டும்தாங்க யூஸ் பண்ணி செய்யணும். அவ்வளவு சூப்பராக இருக்கும் நல்லெண்ணெயில் செஞ்சால். நீங்கள் விருப்பப்படலைன்னா வேறு எந்த எண்ணெய் வேணாலுமே யூஸ் பண்ணிக்கோங்க. மூணு கைப்பிடி அளவுள்ள சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. ரெண்டு கைப்பிடி அளவுள்ள பூண்டு இதில் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை இலைகள் நம்மளோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு இனுக்கோ ரெண்டு இனுக்கோ உருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லாவே நம்ம வதக்கிக்கலாம். இதில் சேர்த்த பூண்டு நல்ல பெரிய பல்லு அப்படிங்கிறதுனால நான் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டோட பல்லு சின்ன சைஸில் இருந்ததுன்னா அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு, இந்த வெங்காயம் இதனோட அளவுகள் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ரெண்டு சிட்டிகை அளவு சேர்த்துருக்கேன். பொதுவாக பூண்டெல்லாம் நிறைய நம்ம சேர்க்கிறோன்னும் போது பெருங்காயம் சேர்க்கணுன்றது அவசியம் இல்லை. ஆனால் ஒரு ஃப்ளேவர் வேணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லாவே கலந்து விட்டுடலாங்க. மிதமான தீயில வச்சுட்டு இது நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு இதில் மூணு மீடியம் சைஸில் இருக்க தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி விழுத அரைச்சி எடுத்து சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பழமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளோட குழம்பு நல்லா ருசியாக இருக்கும்.
இந்த குழம்ப பத்திய குழம்பா கூட செய்வாங்க. அப்படி செய்யும்போது தக்காளி சேர்க்க மாட்டாங்க. இதில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நான் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். தூளுப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி இதை அப்படியே நம்ம கொதிக்க விட்டுடலாம். மிதமான தீயிலேயே கொதிச்சு வரட்டும். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா இது போல் நமக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே தகதகன்னு வரும். நம்ம சேர்த்த பொருட்களோட பச்சை மணம் எல்லாமே போயிருக்கும். இந்த சமயத்தில் கால் டீஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு நம்ம யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கணும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா முதல்லயே நம்ம மிளகு சேர்த்துருக்கோம். நான் இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள குழம்பு மிளகாய் தூள், நல்ல கலர் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் தூள் முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சேர்க்க வேணாம். கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்க, இல்லை வீட்டில் ரிலேட்டிவ்ஸு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க, அன்றைக்கி நம்ம இதை சமைக்கிறோம், கலர் கண்டிப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ரெகுலராக நம்ம சமைக்கும் பொழுது நம்ம இதில் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுள்ள புளியை ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி அதை இதில் எடுத்து சேர்த்துக்கோங்க. இது போல் ஒரு குழம்பு செய்யும் பொழுது நல்லா பழைய புளியில் நீங்கள் செஞ்சிங்கன்னா சுவை நல்லா கூடுதலாக இருக்கும். என்கிட்ட ரொம்ப பழைய புளி இல்லை, அதனால் ஒரு மீடியமான பதத்தில் இருக்கிற புளியை தான் நான் கரைச்சி எடுத்து சேர்த்துருக்கேன். அதே போல் உப்பு, காரம், புளிப்பு இது எல்லாமே அந்த புளியோட புளிப்புத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கூட குறைய சேர்க்க வேண்டியிருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்த்த தக்காளி நல்ல புளிப்பான தக்காளியாக இருந்ததுன்னா புளியோட அளவு குறைச்சி சேர்க்க வேண்டி இருக்கும். தக்காளியோட புளிப்பு கொஞ்சம் குறைவாக இருந்ததுன்னா புளி கூடுதலாக சேர்க்க வேண்டி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்த பிறகு இதில் ஒரு கட்டி அளவு வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுள்ள வெல்லம் நான் சேர்த்துருக்கேன். வெல்லம் கண்டிப்பாக சேருங்க, அப்போ தான் குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். வெல்லம் சேர்த்து கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர அந்த சமயத்தில் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உடனே கலந்து விடாதீங்க. தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுருங்க. உடனே கலந்து விட்டிங்கன்னா கட்டி தட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லாவே உள்ளே வெந்திருக்கும் அந்த பொடி. இப்போ கலந்து விட்டிங்கன்னா கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா சூப்பராக நமக்கு கலந்து வந்துடும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக தான் நான் செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு குழம்பு சாப்பிடும் பொழுது தண்ணியாக இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். புளி சேர்க்குறோம் இல்லைங்களா, அந்த சமயத்துலேயே தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இல்லை கெட்டியாக எனக்கு இது போல் தொக்கு மாதிரி வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நல்லா தக தகன்னு நல்லெண்ணெய் மிதந்து வந்திருக்கு. இது போல் ஒரு குழம்பு செஞ்சு சூடான சாதத்தில் நம்ம சாப்பிடும் பொழுது அவ்வளவு சுவையாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் கூட்டு வகைகள் எது வேணாலுமே செஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க.
இதில் லாஸ்ட்டில் நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டு வேறு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணும்பொழுது மேலே நல்லெண்ணெயை காய்ச்சாத அப்படியே ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டு பாருங்களேன். நல்லெண்ணெயோட மணத்தில் இந்த குழம்பு அவ்வளவு சுவையாக இருக்கும். பொதுவாக வீடுகளில் இந்த குழம்பை சுக்கு மிளகு குழம்புன்னு சொல்லுவாங்க. சிலர் வீடுகளில் மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த பேர் பிடிக்குதோ அந்த பேர் வச்சுக்கோங்க. குழம்புக்கு பேர் எதுவாக இருந்தால் என்ன, டேஸ்ட்டை அசைச்சிக்கவே முடியாது, அவ்வளவு சுவையாக இருக்கும். இதே குழம்பை இதே அளவுகளில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.